எம்மா பசிக்குதுமா, எம்பட்டு நேரம் காத்து கிடக்குது. பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து சோறும் போட மாட்டேங்கிற, சுட்டு வச்ச வடையாவது சாப்பிட கொடுமா, அதுவும் கொடுக்க மாட்டேங்கிற. ஆ, எம்பட்டு நேரமா வந்து துணியை மாத்திட்டு வந்து உட்காந்து கிடக்கே. வருமா வடை வருமா வராதா? கேட்டி அப்படி நெய்ய நெய்யன்னு கத்தி கிடக்கவா? அமைதியா இரு, எடுத்துட்டு வரேன். இல்லாட்டி வடை வராது, அப்புறம் தொடப்பு கிட்ட தான் வரும் பாத்துக்க. என்ன கவினே, என்ன உங்க அம்மா ஓவரா பண்றாங்க? கடையிலேயே வடை வா- போண்டா வாங்கி சாப்பிட விட மாட்டாங்க. சரி வீட்டுல செஞ்சா அதையாவது சாப்பிடலாம் பார்த்தா அதையும் விட மாட்டாங்க. சரியான கஞ்சூசா இருக்காங்களே. ஆத்தாடி ஆத்தா, முறைக்கிறது பாரு. அப்படியே அவங்க அம்மா பத்தி சொன்ன உடனே கோவம் பொத்துக்கிட்டு வருது ஐயாவுக்கு. இங்க வரல கவினே, உனக்கு முன்னாடி எனக்கு தான் அவங்க முதல்ல அம்மா, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. இந்த முறைக்கிற வேலை வச்சுக்காத. என்னடி அங்க முறை விட்டு கிடக்குவா? ஒண்ணு இல்லம்மா, சும்மா தம்பி கூட பேசிட்டு இருந்தேன். அதானே பார்த்தேன், என் காதுல வேற மாதிரில விழுந்துச்சு. ஐயோ அம்மா, அப்படியே ஒண்ணு இல்லம்மா. நீங்க என்னுடைய அன்பு தாய், தெய்வ தாய், பூமி தாய், என்னை பெத்தெடுத்த உத்தம தாய். போதும் போதும் டி, நீ தாயின்னு சொல்றியா இல்ல நாயின்னு சொல்றியா தெரியல, என் காதுல வேற மாதிரி தான் விழுது பாத்துக்க. ஐயோ அம்மா, அதெல்லாம் விடுமா. எம்பட்டார சுட்ட வடைய கையிலேயே வச்சிருப்ப, உன் கை சுற்றாது, அது குடுமா. நாலு வடையை பிச்சு போட்டு நான் போய் என் வேலையை பார்க்கணும்ல. இன்னைக்கு ஸ்கூல்ல வேற வீட்டு பாடம் கொடுத்துருக்காங்க, அதுல எழுதி முடிக்கணும்ல. வடை சாப்பிட்டா தானே எனக்கு உடம்புல தெம்பு வரும். வடை சாப்பிட்டா தான் தெம்பு வருமா? வாயில வரதெல்லாம் சொல்லாத டீ. இங்க பாரு, விட்ட பூராத்தையும் நீயே தின்னுபிடுவே. கொஞ்சம் பொறு, தட்டுல ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புள்ளி வச்சு தரேன், சாப்பிடுவேன். என்னது ரெண்டு ரெண்டா? எம்மா இதெல்லாம் ரொம்ப மோசம் பார்த்துக்கிட்டீங்க. நான் எவ்வளவு பெரிய வளர்ந்த பிள்ளையா இருக்கேன், ஒரு நாலு வடை வச்சு குடிக்க. இந்த என் பிள்ளை பக்கத்துல வந்து வளராத பிள்ளை ஒருத்தன் கிடக்கான்ல, அவனுக்கு ஒண்ணு மட்டும் போதும். மிச்சம் அவன் பங்கு பூரத்தை எனக்கே வைங்க. ரெண்டு அடி ஒசரம் கூட இல்ல, உனக்கு ரெண்டு வடை வேணுமா? ஆளை எவனும் பாரு. கேட்டி போதும், நிப்பாட்டி இல்ல உங்க சண்டைங்க. ஒரு வடை கொசரம் இப்படி வாய்க்கட்ட அவரை போட்டுட்டு கிடக்கீங்க. இருக்கிற வடையில எல்லாரும் ஆளுக்கு பாதி பாதி பிரிச்சு சாப்பிட சாப்பிட்டு கண்டிட்டியா பூராத்தையும் ஒருத்தருக்கே கொடுக்க முடியாது பாத்துக்க. ம், கொடுத்துட்டாலும்.
பூமாரிமா, கவின்மா, யார் வந்திருக்கான்னு பாருங்க.
ஐயா! என் செல்லங்களா எப்படி இருக்கீங்க? பாட்டி, நீங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? நீங்க வர்றது அப்பா அம்மா சொல்லவே இல்லையே.
அது உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்க முடியாது, நாங்க சொல்லவே இல்லை. பாட்டி காலையில தான் போன் போட்டு ஊருக்கு புறப்பட்டு வரணும்னு சொன்னாங்க. சரி, நீங்க அந்நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தீங்களா? சரி, எதுக்கு சொல்லிக்கிட்டு சாயங்காலம் வந்தோடனே நீங்களே பார்த்து சர்ப்ரைஸ் ஆகுனீங்க, நாங்க சொல்லாம விட்டோம்.
ஐ, ரொம்ப ஜாலி பாட்டி. இனிமேட்டு நான் உங்க கூட தான் இருப்பேன். Jolly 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 jolly, நானும் ஜாலி ஜாலி. உங்க ரெண்டு பேரும் பார்த்ததுல எனக்கு தான் ரொம்ப ஜாலியா இருக்கு பாத்துக்கிறீங்க. ஏம்மா விட்டா அவங்களே பேசிட்டே தான் கிடப்பாங்க. கை கால் முன்னே கழுவிட்டு வாங்கம்மா, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துருக்கேன், சாப்பிடுவீங்க? வேணாம் ராணி, நான் ஊர்ல இருந்து வரும்போதே சோறு கட்டி அதை கொண்டாந்தேன். இந்த வர்ற வழியில பஸ் ஒரு ஹாஃப் அன் சாப்பாடு எடுத்து நிப்பாட்டினாலா அங்கனே கட்டிவிட்டு சாப்பிட்டுட்டு பொட்டலத்தை தூக்கி போட்டு வந்துட்டேன் பாத்துக்க. பசிக்கல, ரெண்டா கட்ட நேரத்துல எதுக்கு, சாயங்காலம் தானே இது, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா இருட்டிடும்ல, ஒரே அடியா ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கிறேன். ஓஹோ, இப்பதான் புரியுது எனக்கு எல்லாமே. என்னடா அது என்னைக்கு இல்லாம எங்க அம்மா எனக்கு அதிசயமா வடை செஞ்சாங்களேன்னு பார்த்தேன். ஊர்ல இருந்து எங்க பாட்டி வரதுனால தான் எங்க அம்மா வடை செஞ்சிருக்காங்க போல இருக்கே.
ஏட்டி கொழுப்படுத்தவள, ஏன் கண்ணு அப்படி சொல்லுதே? ஏன் உங்க அம்மா இதுக்கு மாதிரி வடை போண்டா செஞ்சே இல்லையா? அட நீங்க வேற பாட்டி, எங்க அம்மா வடை செய்யறாங்கன்னா ஒண்ணு அமாவாசையா இருக்கும், இல்லைன்னா ஆடி மாசம் வர விசேஷமா இருக்கும். மத்தபடி அவங்க இந்த எண்ணெய் பலகாரம்லாம் செஞ்சே தர மாட்டாங்க. நான் எவ்வளவு தர திரும்ப போண்டா பஜ்ஜி செஞ்சு கொடுங்க, பள்ளிக்கூடத்துல இருந்தோடனே சாப்பிடணும் போல கிடக்குன்னு சொல்லுவேன். ஆனா எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. கேட்டா எண்ணெய் குடிச்சு போடும், காலி போடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நீங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்த பொண்ணு சிக்கனு மட்டன்னு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு போடுவாங்க. போண்டா பஜ்ஜின்னு எண்ணெயில குடிக்கிற பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்க. கேட்டி கொழுப்படுத்தல, என்ன பேச்சுடி பேசுறவா? எப்போ மத்தியானம் செஞ்ச சோறு மீந்து போகுது, ராத்திரி சூடு போட வச்சு யாரும் திங்கிறது கிடையாது. இதுல போண்டா பஜ்ஜின்னு செஞ்சு கொடுத்தா அது வரைக்கும் தின்னுபிட்டு ராத்திரி சோறு தின்னாம படுத்துக்க வேண்டியது. அதனால தான் நான் எந்த எண்ணெய் பலகாரமும் செஞ்சு கொடுக்கறது இல்ல. இன்னைக்கு இட்லிக்கு மாவு ஆட்டி போட்டேன். சரி அப்படியே வடை சுடுமேனு ஒரு கைப்பிடி அளவு உளுந்து எக்ஸ்ட்ராவா போட்டு ஊற வச்சு போட்டு வடை சுட்டேன். உனக்கு இவ்வளவு கொழுப்பாடி உனக்கு? இதுக்கு முன்னாடி நான் உனக்கு செஞ்சே கொடுத்தது இல்லையா? பாத்தீங்களா பாத்தீங்களா ஐயா, நான் சொன்னல, இப்படிதான் யாராச்சும் வந்தாலோ இல்ல வேற ஏதாவது விசேஷம் வந்தா மட்டும் வடை சுடுவாங்க. நான் சொல்றது கரெக்டா போச்சா பாருங்க. உங்க மகளை என்னன்னு கேளுங்க. ம் சரி, கேக்குதே கேக்குதே. ஆளாளுக்கு ஒரு கையை பிடிச்சி வச்சிருக்கீங்களே. இங்க பாரு ராணியம்மா, இனிமேல் என் பேத்தி பேரன் என்ன ஆசைப்பட்டு கேக்குதாவளோ அது செஞ்சு கொடுத்துவிடு, சரியா? ஏம்மா நீங்க வேற, நான் இப்படி எதுவுமே செஞ்சு போடாம தான் உங்க பேரன் பேத்தி இப்படி வளர்ந்து நிக்கிறாங்களா சொல்லுங்க பாப்பா. பள்ளிக்கூடத்துக்கு போயில எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும், முட்டை சாதம் வேணும், தக்காளி சாதம் வேணும்னு அந்த கிளி கிழிச்சி வாங்கிட்டு போறாளே. இப்ப மட்டும் எப்படி பேசுறா பாருங்க. ஆமா இவ்வளவு பேசுறாங்களே, அப்ப கூட அந்த கையில இருக்கிற வடையை வச்சிருக்காங்களே தவிர இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை வாயிலிருந்து வருதா பாரு. சரி சரி கண்ணுங்களா, இதுக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது பாத்துக்க. ஆயா ஊர்ல இருந்து முறுக்கு, அதிரசம், ஓட்ட வடை, சீடை எல்லாமே செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? எவ்வளவு வேணுமோ நொறுக்கு தீனி எடுத்து போட்டு பள்ளிக்கூடத்துல வந்து சாப்பிடுங்க. இனிமேட்டு சண்டை போடக்கூடாது, சரியா? சரிங்க பாட்டி. ஆயா ஆயா. அடடே என் செல்ல பேராண்டி, ஆயா ஆயான்னு அம்புட்டு அழகா கூப்பிடுதானே, நல்லா பேச ஆரம்பிச்சுட்டானே. சொல்லுங்க செல்லக்குட்டி, எதுக்கு ஆயா கூப்பிட்டீங்க? எங்க அம்மா கூட இந்த இந்த வருஷம் தீபாவளி பலகாரம் சுட்டு இருக்காங்க. முறுக்கு எங்க அம்மாவே செஞ்சாங்க. எங்க அம்மா சுட்ட முறுக்கு சூப்பரா இருந்துச்சு. அப்படி சொல்லிட்டு என் தங்கம். டேய் நீ வேற, அது அம்மா சுட்ட முறுக்கு, இது ஆயா சுட்ட முறுக்கு. அம்மா விட ஆயா அதை சூப்பரா செய்வாங்க, அருமையா இருக்கும் பாத்துக்க. ஏட்டி வாய மூடு, என் மாமன் என்னைய பாரட்டான்னு வயிற்றுல பேசுத பாரு. வாங்கி கட்டிக்காம பேசாம அமைதியா உட்கார சொல்லிவிட்டேன்.
பூமாரிமா, கவின்மா, வந்தது வராதுமா எதுக்கு பாட்டியை போட்டு இப்படி பாடா படுத்திட்டு கிடக்கீங்க? கையை விடுக்க முதல்ல. பாட்டி எங்கேயும் ஓடிட மாட்டாங்க, உங்க கூட தான் பத்து நாளைக்கு இருக்க போறாங்க.
ஐ ஜாலி, பத்து நாளைக்கா? ஜாலி ஜாலியா ஜாலி. மாப்பிள்ள நீங்க வேற ஏன்? நான் வந்து மறுநாளைக்கு ஊருக்கு போலான்னு வந்திருக்கீ, நீங்க என்ன பத்து நாள் சொல்றீங்க? அவ்வளவு நாள் தான் உங்க மாமா பாடி தாங்காத பாத்துக்கிட்டீங்க. வீட்டுல இருக்கிற வேலை யார் பாக்குறதா? பாட்டி ஒவ்வொரு முறையும் ஊர்ல இருந்து வரும்போது இப்படிதான் சொல்றீங்க. போக பாட்டி, ஒரு நாள் கூட வந்து இங்க ஒழுங்காவே இருக்க மாட்டேங்கிறீங்க. வர்றீங்க, ஒரு நாள் இருக்கீங்க, ரெண்டு நாள் இருக்கீங்க, உடனே போயிருவீங்க. வரும்போது தாத்தாவே கூட்டு வந்திருக்கலாம்ல, அவருக்கு சமைக்கிற வேலை இருக்காது, கஷ்டப்பட மாட்டார்ல. இங்க என்ன கண்ணு பண்றது? சமைக்கிற வேலை மட்டும் இல்ல, தோட்ட வேலையும் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கணும்ல. ஆடு மாடுலாம் கிடக்கு, அதெல்லாம் ஆறு பாப்பா. அது நடத்தியா தாத்தா வாங்க கிடக்காரு, நான் இங்க இருக்கேன். வந்து ரெண்டு நாள் போல இருந்துட்டு போயிடலாம்னு வந்திருக்கேன். இன்னொரு நாள் சாவகாசமா வந்து இருக்கேன். போ பாட்டி, நீ எப்ப பார்த்தாலும் இதே சொல்லிட்டு உன் பேச்சு கா போ.
எம்மாடியோ என் பேத்திக்கு கோவத்தை பாரு, அப்படியே அவங்க தாத்தன மாதிரி. சரி சரி, நான் உடனே கிளம்ப மாட்டேன், கொஞ்ச நாள் இருந்துட்டு போறேன் சரியா? சரி பாட்டி. பாட்டி அம்மா பாருங்க ரொம்ப நேரமா வடையை வச்சுக்கிட்டு நின்றுட்டே கிடக்காங்க. அது வாங்கி கொஞ்சம் தாகல. நானும் வந்ததுல இருந்து கேட்டு பார்த்துட்டு அந்த வடையை கீழே இறக்கி வச்ச மாதிரியே தெரியல. கீழே வச்சா என்னமோ இந்த வீடே ரெண்டா போயிடுற மாதிரி தாங்கி பிடிச்சிட்டு கிடக்காங்க பாருங்க. என் பேத்திக்கு வடை மேல எம்பிட்டு ஆசை, இதை வாங்கி தரேன். எம்மாடி ராணி, அந்த வடையை குடுமா, பிள்ளைக்கு ஆசைப்படுறதுல சாப்பிடட்டும். ஏம்மா கொடுக்க கூடாதுன்னு இல்லை பத்திக்க, கொடுத்தா ஒத்தால அவளே தின்னு விடுவா. எங்க ஒருத்திக்கும் ஒரு வடையும் வைக்க மாட்டா. அதனால தான் எல்லாருக்கும் சரிசமமா பங்கு பிரிச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஏன் சரி, அதுக்குள்ள பார்த்து நீங்க வந்துட்டீங்க. ஏம்மா நீ சொத்துல கூட பங்கு பிரி, ஆனா இந்த சோத்துல மட்டும் பங்கு பிரிக்காத சொல்லிவிட்டேன். ம் சொல்லிவிட்டே சொல்லுவேன். பூராத்தையும் நீயே திங்கிறதுக்கு பிளான் போடுறது பாரு.
ராணி, இந்த இந்த பையன் வாங்கிட்டு உள்ள வையி.
சரிங்க, வடையை சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிட்டு தான் வந்துடுறேன்.
எம்மாடி எங்க சம்மந்தி அம்மா ஆளை காணோம்? ஆ அம்மா சொல்ல வந்துட்டு பாருங்க, அவங்க ராதா ஊருக்கு போயிருக்காங்க தீபாவளி சீர் செய்யறதுக்காக. எப்பவுமே எது செஞ்சாலும் குறை சொல்லுவா, செய்ய முட்டா சொல்லவா வேணும். பேசுறாலோ பேசலையோ நம்ம கடமைக்கு நம்ம செஞ்சிடணும்ல. அவளுக்காண்டியே நானே தீபாவளி பழக்கெல்லாம் உட்காந்து சுட்டம் பார்த்து கொடுக்க. அதே எல்லாத்தையும் பேக் பண்ணி எங்க மாமியார்ட்டே கொடுத்து கொண்டு போய் மக வீட்டில் கொடுத்துட்டு வந்துருக்கான்னு அமுச்சு விட்டாச்சு. அவங்களும் போயிருக்காங்க. சரிதாம்மா, நம்ம கடமையை செஞ்சிடணும்ல. இந்தா பாரு, உன் அண்ணங்காரன் ஒழுங்கா இருந்தா உனக்கு எல்லாத்தையும் செய்ய வேண்டியதெல்லாம் செய்வான். ஆனா என்ன பண்றது, அவளுக்கு வாய்ச்சி பொண்டாட்டி சரியில்லையே. அதனால தானே நான் இப்படி முறுக்கு அரசன் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிட்டு நான் ஓடியாந்த கிடக்கு. இல்லாட்டி உன் அண்ணங்காரன் தான் செஞ்சிருக்கணும். இந்த பிள்ளைகளுக்கு தாய் மாமன் ஒருத்தர் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு நாளும் எங்கிட்ட எட்டி பார்க்கறது கிடையாது. பக்கத்துல இருக்கிற தாய் வீட்டுக்கு எட்டி பார்க்கறது கிடையாது. ஜம்மா விடுங்கம்மா, இதெல்லாம் நீங்க செஞ்சு கொண்டு வரணும்னு நான் இன்னும் கேட்டதே இல்லை. நீங்க தானே இதெல்லாம் செஞ்சு கொண்டு வர்றீங்க. அப்படி இல்லாட்டி காலம் போற வயசுல எங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னால செஞ்சு கொடுக்கேன். எனக்கு அப்புறம் யார் கொடுப்பா சொல்லு பாப்போம். ஏதோ அண்ணங்காரன் ஒழுங்கா இருந்தா கொடுப்பான்னு நம்பிக்கை வைக்கலாம். ஆனா அவனும் எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியலையே. நான் இருக்கிற வரைக்கும் என் அவளுக்கு செஞ்சுட்டு போறேன். யாரும் எந்த பேச்சும் பேசக்கூடாது பாரு. உன் மாமியாரும் இதை சாக்குன்னு ஏதாவது உன்னை கரிச்சு கொட்டிட்டு கூடாதுல்ல, அந்த கவலை தான். அதெல்லாம் ஒன்றும் யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா. உங்களுக்கு சிரமமா இருந்து இதெல்லாம் நீங்க ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை பார்த்துக்கோங்க. நானும் அவரோ யாரும் உங்ககிட்ட கேட்டதில்லை. இனிமேட்டு இப்படி சிரமம் எடுத்து எதுவும் செய்யாதீங்க. எனக்கு என்னம்மா சிரமம்? வயசான போன காலத்துல இங்கிட்ட அங்கிட்ட அலைய முடியல, ரொம்ப தூரமா கிடக்கு, அது ஒண்ணுதான். மற்றபடி எந்த கஷ்டமும் இல்லை பார்த்துக்க. கொண்டு போய் உள்ள வச்சுட்டு போ. சரிம்மா, பூரா வடையை விட்டா உங்க பேத்திய முடிக்கிடுவா, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க. போட்டி பேர பிள்ளைக்கு சாப்பிடாததை நம்ம சாப்பிட்டு போடுவோம். எல்லாம் அவங்களுக்கு தானே, சாப்பிட்டு விடு, கண்ணு வைக்காதுவா. இந்த பாரு, கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணடி படக்கூடாது. அதுலயும் தாய் கண்ணு பொல்லாத கண்ணு. முதல்ல என் பேரன் பேத்திக்கு சுத்தி போடணும் பாத்துக்க. உன் கண்ணே அதானே பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்களா ஊர்ல இருந்து? இனிமேட்டு இவங்களை நான் ஒரு வார்த்தை பேச முடியுமா? உடனே ஓடி வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட மாட்டா? நீங்களும் என்னை பிடிச்சி ஏசுவீங்க. இனிமேட்டு நீங்க ஊருக்கு போற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் கையிலே பிடிக்க முடியாதே. பேரன் பேத்திகளுக்கு தாத்தா பாட்டி தானே ஆறுதல், அவங்க தான் அடைக்கலமும் கொடுப்பாங்க. போதும் போதும், நீங்க போறதுக்குள்ள இவங்க ஒரு வழி என்னைய பண்ணிடுவாங்க பாருங்க. ஓவரா செல்லம் கொடுக்காதீங்க. நான் எங்க செல்ல கொடுத்தேன்? எப்போ போலவே என் பேரன் பேத்திட்டு பேசுதே, பாசமா பாத்துக்கிட்டேன். அது இவளுக்கு அப்படி தெரியுது போல இருக்கு. கிளை பேராண்டி, உங்க அம்மா என்னடா இந்த அளவுக்கு பேசிட்டு போறா?
ஜமாடி ராணி, ஊருக்கு வந்துட்டு உங்க அப்பாக்கு போன மட்டும் சொல்லுமா. ஆ, மாப்பிள்ளை சொன்னாரா இல்லைன்னு தெரியல, மறந்துட்டு வர போல இருக்கே. நீ ஒரு வார்த்தை போன மட்டும் அப்பா கிட்ட சொல்லிடு. அந்த மனுஷன் அங்க தவியா தவிப்பாரு, நான் வந்தனா வரலையான்னு. எம்மா, அதெல்லாம் உங்க மாப்பிள்ளை நீ பஸ் விட்டு இறங்கின மறு நிமிஷமே அப்பாக்கு போன் போட்டு சொல்லியிருப்பாரு. நீங்க அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க. கேச்சலா வாயா, உனக்கு வடை ஊட்டி விடுதே, சரியா?